பீகார்ல மிகப்பெரிய அளவுல இவிஎம்ல ஃப்ராட் தனம் பண்ணி சர்வாதிகாரமா ஒரு முடிவை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே வந்து இதுல இருந்து அப்படியே கலந்துக்கிறாங்க. இப்ப ராகுல் காந்திலாம் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்தே முறைகேடு தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அப்படியே ஒதுங்கிறாங்க. இப்ப மக்கள் வந்து என்ன கேள்வி கேட்கறாங்க எதிர்கட்சிகளை பார்த்து அப்படின்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே முறைகேடுன்னு சொல்றீங்க, வாக்காளர் பட்டியல்ல முறைகேடு, இவிஎம் மிஷின்ல முறைகேடு, தேர்தல் நடக்கிற எல்லாத்துலயுமே வந்து ஃபுல்லா வந்து முறைகேடு தான். இப்ப அப்புறம் எதுக்காக வந்து எலெக்ஷன்ல வந்து நீங்க வந்து பங்கெடுத்துக்கிறீங்க? எதிர்கட்சிகள் வந்து எதுக்காக வந்து ஏமாத்துறீங்க மக்களை? வந்து ஆஹ் இவங்க பிஜேபியோட தேர்தல் ஆணையத்தோட வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு நீங்களும் எதுக்காக ஏமாத்துறீங்க? இப்ப எலெக்ஷன் வந்து பாய்காட் பண்ணலாம்ல, புறக்கணிக்க வேண்டியதானே, மத்த நாட்டுல அப்படிதானே நடக்குது. இதான் வந்து மக்கள் வந்து எதிர்கட்சிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா வந்து பிஜேபி, சுப்ரீம் கோர்ட்டு, தேர்தல் கமிஷன் இவங்க எல்லாருமே வந்து நாங்க வந்து இப்படிதான் பண்ணுவோம், இதுலதான் தேர்தல் நடத்துவோம், இவிஎம்ல தான் தேர்தல் நடத்துவோம், முறைகேடா தான் தேர்தல் நடத்துவோம், உலகம் ஃபுல்லா என்ன நடைமுறை வேணாலும் இருந்துட்டு போட்டோம், உலகம் ஃபுல்லா நியாயமா இருக்கட்டும், உலகம் ஃபுல்லா நேர்மையா தேர்தல் நடக்கட்டும், மற்ற நாடுகள்ல வந்து இவிஎம் மிஷினை தடை பண்ணட்டும், அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது, அதை பத்திலாம் எங்களுக்கு அக்கறை கிடையாது. இந்திய மக்கள், ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லி சொன்னாலும் நாங்க வந்து இப்படிதான் இருப்போம், சங்கிகள் நாங்க வந்து ஒரு கூட்டம், நாங்க இதுலதான் எலெக்ஷன் நடத்துவோம், ஃப்ராட் தனம் பண்ணி தான் ரிசல்ட் கொடுப்போம்னு சொல்லி அவனுங்க ஒரு பக்கம் பண்றானுங்க. எதிர்கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்கா கிடையாது. அவங்க வந்து எல்லாருமே வந்து பிஜேபி வந்து திரும்ப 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 வந்து ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கான வேலையை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவனுங்க எல்லா விதமான சர்வாதிகாரமும் பண்றதுக்கு இவங்க ஃபுல்லா வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த கட்டத்துல வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுற மக்கள் தான். நம்மளோட ஓட்டுரிமை காலியாகுது, எல்லா பிரச்சனையும் இதனாலதான். நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நமக்காக ஆட்சி நடக்கும், மக்களுக்காக ஆட்சி நடக்கும். அதுல உள்ள குறைகளை வந்து நம்ம வந்து அதுக்காக போராடலாம், அதுக்காக குரல் கொடுக்கலாம், நம்ம உரிமைக்காக போராடலாம், எல்லாமே நடக்கும். ஆனா வந்து நம்மளை மொத்தமா காலி பண்றதுக்கு ஓட்டுரிமையை காலி பண்ணிட்டாங்க. இப்ப இந்த கட்டத்துல மக்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விடை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சாகணும். அதை பத்தின வீடியோ தான் இது.
இப்போ வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தெளிவான முடிவு பண்ணிட்டானுங்க. சர்வாதிகாரம் தான், வெளிப்படையான சர்வாதிகாரன்ற அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டானுங்க. அதை தான் நம்ம இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் பதுங்கினானுங்க. எங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னு சொல்லி இருநூத்தி நாற்பது சீட்டு தான் பிஜேபி கிடைச்சுன்னு சொல்லி. ஏன்னா நாடு பூரா ஒரு எதிர்ப்பு இருந்தது, நாடு பூரா மக்கள்கிட்ட வந்து இவிஎம்க்கு எதிரான ஒரு எதிர்ப்பு இருந்தது, தேர்தல் மோசடிக்கு எதிரான ஒரு எதிர் எதிர்ப்பு இருந்தது. ஒரு ஆட்சி மாற்றம் வரணும், வரப்போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் மக்களுக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அந்த சூழ்நிலையில வந்து இவனுங்க பிளான் பண்ண மாதிரி முன்னூத்தி ஐம்பது சீட்டு நானூறு சீட்டுன்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு பெரிய கொந்தளிப்பா இருக்கும், நாடு பூரா பெரிய கொந்தளிப்பு வந்திருக்கும். அதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணானுங்க, த தற்காலிகமா பதுங்கினானுங்க. இருநூத்தி நாற்பது சீட்டு தான் எங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு சப்போர்ட்டோட தான் நாங்கள் வந்து ஆட்சியில் இருக்கோம்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி மக்களை வந்து நம்ப வச்சு திருப்பி பவரை ரீட்டைன் பண்ணிட்டானுங்க மத்திய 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 ஆட்சியில. ஆனா அதுக்கு பிறகு பார்த்தோம்னா வரிசையா எல்லா தேர்தலையும் உச்சகட்ட சர்வாதிகாரத்தை ஏவி மோசடியோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. ஹரியானாவா இருந்தாலும் சரி, மகாராஷ்டிரா இருந்தாலும் சரி, டெல்லியா இருந்தாலும் சரி, இப்ப பீகாரா இருந்தாலும் சரி, இப்ப இந்த ஒன்றரை வருஷமா அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இதுதான் தொடரும் அப்படிங்கிறத அவனுங்க சொல்லக்கூடிய மெசேஜ். இப்ப இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு, பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு இப்போ மோடி அமித்ஷாலாம் பேசிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பெங்கால்ல நடக்கும், இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும், இதுதான் வந்து அடுத்து அசாம்ல நடக்கும், பாண்டிச்சேரியில் நடக்கும், கேரளா நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ டேரிங்கா வந்து வர்றானுங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சர்வாதிகாரத்துக்கு நாங்க தயாராயிட்டோம், இந்திய மக்கள் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்து நிக்கிறாங்க. சரி, இன்னொரு பக்கம் ஆப்போசிட் பார்ட்டிஸ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து சரண்டர், பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சரண்டரான கட்டத்துல தான் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல இருந்து எல்லா கட்சிகளுமே அப்படிதான். பேரளவுக்கு அங்கங்க சில எதிர்கட்சி ஆட்சி நடக்குது இப்ப தமிழ்நாட்டுல, கேரளா எல்லாம். ஆனா இதுவுமே வந்து சங்கிகளுக்காக இங்க ஆட்சி நடக்குது. உண்மையிலேயே வந்து திமுக ஆட்சியா தமிழ்நாட்டில் நடக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தொண்டர்கள் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது முழுக்க முழுக்க சங்கிகள் தான் ஆட்டம் போடுறானுங்க. அது சோசியல் மீடியாவா இருக்கட்டும், மீடியாவா இருக்கட்டும், அல்லது களத்திலேயா இருக்கட்டும், இவனுங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. நடக்கிறது அவங்களுக்கு எதிரான ஆட்சி அப்படின்ற உணர்வு அவங்களுக்கு கிடையாது. எவ்வளவு கேவலமா பிஜேபியை விமர்சனம் பண்ணோம்னா எவ்வளவு கேவலமா வந்து கமெண்ட் போடுறது, சோசியல் மீடியால கமெண்ட் போடுறது, களத்துல வந்து போலீஸோட சேர்ந்துக்கிட்டு தாக்குறது, இது எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடக்கிறது சங்கியோட ஆட்சி தான் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர முடியும். இங்க வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் பண்ண முடியாது, தமிழ்நாட்டுல போய் ஒரு கூட்டம் போட முடியாது, அதுக்கு போலீஸ் அனுமதி கொடுக்க மாட்டான். ஆனா பிஜேபி ஆர்எஸ்எஸ் நினைச்சா வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு ஊர் ஊரா கூட்டம் நடத்துறான். அந்த அளவுக்கு வந்து அப்ப ஒட்டுமொத்தமா ஆர்எஸ்எஸ் சர்வாதிகார ஆட்சியை நிறுவிட்டாங்க இந்தியா பூரா. பேருக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக எதிர்கட்சி வந்து அங்க ஜெயிக்குது இங்க ஜெயிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்காங்க. நீங்க இந்த தேர்தல் முறைகேடுகளை பாத்தீங்கன்னு சொன்னா விதவிதமா நடந்துட்டு இருக்கு. உலகத்திலே நடக்காத அளவுக்கு முறைகேடுகள், வாக்காளர் பட்டியல் ஆரம்பிச்சு, அதே மாதிரி வந்து வாக்கு எந்திரங்கள் லட்சக்கணக்கான மிஷின்ஸே, ஏவி மிஷின்ஸே மிஸ்ஸிங். ஒரு அஞ்சாறு ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி இந்த பிரச்சனை வந்துச்சு. அதை பத்தின எந்த ஒரு பதிலும் கிடையாது. தேர்தல் ஆணையத்துல எந்த விதமான பதிலும் கிடையாது. பல லட்சக்கணக்கான மிஷின்கள் காணாம போயிருக்கு அப்படின்ற பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி கள்ளத்தனமா மிஷின் வச்சு அவங்களே தேர்தல் தேர்தலுக்கு பயன்படுத்துறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்துல குஜராத்ல மோடி வந்து சிஎம்மா இருக்கும் போது அங்க வந்து உள்ளாட்சி, அங்க நடந்த உள்ளாட்சி எலெக்ஷன்ல தேர்தல் ஆணையம் கொடுக்காத மிஷினை இவன் வந்து முப்பதாயிரம் மிஷின் பயன்படுத்திருக்காங்க. ஆதாரப்பூர்வமா செய்திகள் இருக்கு. அப்ப அப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு வந்து கள்ளத்தனமான மிஷின்ஸ் வந்து யூஸ் பண்ணி தேர்தலை வந்து பயன்படுத்தி மக்கள்கிட்ட காட்டுறது ஒண்ணு, கடைசியா என்றது வேற ஒண்ணு. இப்படிப்பட்ட முறைகேடுகள் ஒரு பக்கம் நடக்குது. அதே மாதிரி ஜீரோ ஓட் இஷ்யூ, வட மாநிலங்கள்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்து எனக்கு ஓட்டு விழுகல, ஒரு ஓட்டு கூட எனக்கு விழுகலைன்னா ஒரு பெரிய வைரல் ஆகும், நாடு பூரா இஷ்யூ ஆகும். தமிழ்நாட்டுல நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி எலெக்ஷன்ல. அண்ணா திமுகல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து, நாம் தமிழர், பாமகன்னு பல கட்சிகளுக்கு ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. ஒரு கட்சி கூட வாய் திறக்கலாத, மீடியாவை அதை பத்தி பேசவே இல்லை. அதே மாதிரி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. திமுக, அண்ணா திமுக, இப்படி பல கட்சிகளுக்கு, பிரதான கட்சிகளுக்கு ஒரு ஒத்த ஓட்டு.
அப்ப இப்படி தமிழ்நாடு கூட பரவலா ஃபுல்லா முறைகேடு பண்ணாம மோசடி ஓட்டு திருடாம இது சாத்தியமே இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. பிஜேபி வந்து பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்த கோயம்புத்தூர், மதுரை, இப்படி பல்வேறு இடங்கள்ல பல இடங்கள்ல பூத்துல அதிமுக ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டுலாம் வாங்கியிருக்கு. ஐநூறு ஓட்டு அறுநூறு ஓட்டு பதிவான இடத்துல அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டுல அதிமுக விழுந்திருக்கு. மிச்ச ஓட்டு பூரா பிஜேபிக்கு மாறிடுச்சு. சாத்தியமில்லாத ரிசல்ட். இப்ப இப்படி பல்வேறு முறைகேடுகள் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து பிஜேபி நிறைய ஜெயிச்சா ஒரு கொந்தளிப்பு வந்துருன்றனால கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் அதான் நடக்க போகுது. அப்போ இது மாதிரியான ஜீரோ ஓட்டு இஷ்யூஸ் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இவிஎம்ல மோசடி நடக்கிறதுக்கான எவிடன்ஸா வெளியில வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி சோர்ஸ் கோடு, அதுக்குள்ள என்ன சாப்ட்வேர் பயன்படுத்துறாங்கன்றத வெளியில சொல்ல முடியாதுன்றான். ஸோ இவிஎம்ல வந்து பயன்படுத்தக்கூடிய சாப்ட்வேர் வந்து யாருக்கு தெரியும்னா பிஜேபிக்கு மட்டும்தான் தெரியும். என்ன தயார் பண்ணக்கூடிய நிறுவனத்துல அவன் தான் டைரக்டர் போர்டுல இருக்கான், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அவன் தான் இருக்கான், பிஜேபி காரன் தான் இருக்கானுங்க. அப்ப அவனுக்கு தான் தெரியும் உள்ள என்ன சாப்ட்வேர் யூஸ் பண்றானுங்க. அந்த சாப்ட்வேரை பயன்படுத்தி எப்படி வேணாலும் அதை வந்து டிசைன் பண்ணிக்கலாம். எப்படி இப்போ தேர்தல் அன்னைக்கு மாத்திர மாதிரி வச்சுக்குவான், தேர்தல் முடிஞ்ச பிறகு மாத்திர மாதிரி எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். டெக்னாலஜியில எது வேணாலும் பண்ண முடியும். அதனாலதான் என்ன பண்றானுங்கன்னா ஓட்டு பதி நைட்டு பன்னெண்டு பதினொன்னு முக்காலுக்கு ஒரு எண்ணிக்கை சொல்றானுங்க. குஜராத் இதுல ஒரிசால மிகப்பெரிய பிரச்சனையா அது முன்னுக்கு வந்திருக்கு. தேர்தல் முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி பதினொன்னே முக்கால் மணிக்கு ஒரு கவுண்ட் சொல்றான், இத்தனை பெர்சன்ட் ஓட்டு பதிவாயிருக்கு இந்த தொகுதியிலன்னு சொல்லி ஒரு கவுண்ட் சொல்றான். ரெண்டு நாள் கழிச்சு அதை பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஏத்தி சொல்றான். ஒரிசால வந்து அந்த கட்சி போய் பிஜு ஜனதாதளம் போய் தேர்தல் ஆணையத்துல புகாரே கொடுத்துருக்காங்க. பிரசன்ட் பிஜேபி சீஃப் மினிஸ்டர் ஜெயிச்ச தொகுதியில முப்பது புள்ளி ஆறு நாலு சதவீத ஓட்டு வந்து ரெண்டு நாள்ல ஏத்திருக்காங்க. தேர்தல் முடிஞ்ச ரெண்டு நாள்ல ஏத்திருக்காங்க. அப்ப இது மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி ஃபார்ம் செவன்டீன் சி கொடுப்பாங்க. பூத் ஏஜெண்டா போனவங்களுக்கு நல்லா தெரியும். தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கு அந்த பூத்துலன்னு சொல்லி அந்த தேர்தல் அதிகாரி, தேர்தல் நடத்தக்கூடிய அந்த அதிகாரி வந்து கை கையெழுத்து போட்டு எல்லா முகவர்கள்ட்டையும் கையெழுத்து வாங்கி ஒரு எண்ணிக்கை சொல்லுவாங்க, இவ்வளவு ஓட்டு இந்த வாக்குச்சாவடியில பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த செவன்டீன் சிக்கும் தேர்தல் முடிஞ்சு கடைசியா எண்றானுங்கல்ல, கவுண்ட் பண்றானுங்கல்ல, அந்த எண்ணி இவனை சொல்றதுக்கும் வித்தியாசம், ஏகப்பட்ட வித்தியாசம் வருது. இந்த செவன்டீன் சியை கொடுக்கவே மாட்டானுங்க, அபிஷியலா கேட்டாலும் கொடுக்க மாட்டானுங்க. இது ஒரு பெரிய புகாரா ஒரு சிலலாம் வந்து முன்னாடி வந்திருக்கு. அப்போ இது மாதிரியான முறைகேடுகள். அது இது மட்டும் இல்லாம வெளிப்படையாவே நாங்க மோசடி பண்ணி தான் ஜெயிப்போம், என்னடா பண்ண முடியுன்ற அளவுக்கு பிஜேபி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திரிபுரால ரெண்டே ரெண்டு பெர்சன்ட் இருந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆட்சியை பிடிச்சானு. அப்போ வந்து பிப்ளவ் தேவன் சொல்லி அங்க சீஃப் மினிஸ்டர் ஆனவன் அவன் தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினான், நீ யாரு ஓட்டு போட்டாலும் மாணிக் சர்க்கார், அப்ப அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் அங்க திரிபுரால, மாணிக் சர்க்காரே போய் நீ ஓட்டு போட்டாலும் அது தாமரைக்கு தான் போகும். யாரு ஓட்டு போற ஓட்டு எந்த சின்னத்துக்கு போகணும், எந்த கட்சிக்கு எவ்வளவு ஓட்டுங்கிறத மோடியும் நானும் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அந்த பிப்ளவ் தேவ் வெளிப்படையா பேசினான். பேசி அவன் தான் கடைசி ஜெயிச்சு சொன்ன மாதிரி ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டர் ஆனானுங்க திரிபுரால. இப்படி வெளிப்படையா இப்ப சமீபத்துல டெல்லியில கூட ரேகா குப்தான்னு சொல்லி இப்ப சமீபத்தில் ஜெயிச்சிருக்கூடிய அந்த பிஜேபி சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு பேட்டியில சொல்றாப்ல, இந்த மாதிரி வந்து ஏன் காங்கிரஸ் எல்லாம் வந்து இத்தனை வருஷமா மோசடி பண்ணி ஜெயிக்கலையா, நாங்க ஜெயிச்சா மட்டும் கேட்கறீங்க, இப்படி எல்லாம் இப்ப மோசடியே கிட்டத்தட்ட ஆமா மோசடி தான் பண்ணுவோம், என்ன பண்ணுவீங்க அப்படின்ற அளவுக்குலாம் இவனுங்க வெளிப்படையா பேசி பிராடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இவனுங்களே பிஜேபியே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து எப்படியெல்லாம் முறைகேடு இவிஎம்ல நடக்குது, முறைகேடு எப்படியெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியில காங்கிரஸ் வந்து ஜெயிக்குது, இவிஎம் ஃப்ராடு பண்ணி தான் காங்கிரஸ் ஜெயிக்குது, இப்படி எல்லாம் ஜெயிச்சிருக்குன்னு சொல்லி ஆதாரங்களோட சுப்ரீம் கோர்ட்ல போய் சுப்பிரமணிய சாமி வழக்கெல்லாம் போட்டாப்ல, பல்வேறு ஆதாரங்களை கொடுத்து இவிஎம் தடை பண்ணணும்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுத்த கட்சி தான் பிஜேபி. ஆனா இன்னைக்கு என்ன பண்றானுங்கன்னா அதை காமிச்சு அவனுங்களை ஆஃப் பண்ணிட்டு நீ ஃப்ராடு பண்ணல அப்ப நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்ப இவனுங்க ஃபுல்லா உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க இந்த ஃப்ராடு தனத்துல. பிஜேபி இன்னைக்கு ஆட்சியில இருந்து பத்து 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 பன்னெண்டு வருஷமா. அப்ப எல்லா மக்கள் எல்லாம் எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு முட்டாளாக்கிட்டு இருக்கானுங்க மக்களை. ஓட்டுரிமை தான் நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. அது இல்லைன்னா நடைபெறதுக்கு செத்த பணம் தான், வேற எதுவுமே கேட்க முடியாது இந்த நாட்டுல. அத்தனை வருஷம் போராடி சுதந்திர போராட்டம் நடத்தி ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி வச்சு டாக்டர் அம்பேத்கர் அதான் சொல்லிட்டு போனார், இதை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க, ஓட்டுரிமை தான் உங்களுக்கு அடிப்படை உரிமை, இதை மட்டும் இதை வச்சுதான் நீங்க மற்ற உரிமையெல்லாம் சமூக உரிமை பொருளாதார உரிமையெல்லாம் நீங்க வாங்க முடியும், போராட முடியும். இது இந்த அடிப்படை இதுதான் ஒருத்தருக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லி ஒரு சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கோம், இதை கைவிட்டுறாதீங்க எக்காரணத்தை கொண்டும், எவனையும் நம்பி ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லி படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனார் அவரு. ஆனா இன்னைக்கு இந்த மிஷினை இந்த இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க சூழ்ச்சி பண்ணி ஒரு மிஷினை கொண்டு வந்து உலகமே தூக்கி தூக்கி எறிஞ்சிருச்சு. பல நாடுகள்ல, ஜெர்மனி, பங்களாதேஷ், பல நாடுகள்ல கொண்டு வந்த நாடுகள்ல எல்லாம் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாட்டுல இவிஎம்மே கிடையாது, வாக்குச்சீட்டு தான். அமெரிக்கால இருந்து, ஜப்பான்ல இருந்து, ஜெர்மனில இருந்து, ரஷ்யால இருந்து எல்லா நாட்டிலையும். அப்ப அந்த மிஷினை வச்சுக்கிட்டு இவனுக்கு ஒரு மூணு பர்சன்ட் குரூப் நூத்தி நாற்பது கோடி மக்களையே முட்டாளாக்கி ஏமாத்திட்டு இருக்கானுங்க. ஒரு சர்வாதிகாரத்தை கொண்டு வந்துட்டானுங்க. இப்ப இதை காலி பண்ணி ஆகணும் நம்ம. இதை காலி பண்ணினா வாழ முடியாது. இல்ல இல்ல சங்கியில என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நம்மளா அவங்களுக்கு அடிமையாவே இருந்துக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பேர் இருப்பானுங்க. வெக்கை கட்டவனுக்கு மானம் கட்ட அவனுங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. அவனுக்கு பிஜேபியில போய் சேர்ந்திருப்பானுங்க, இல்லாட்டி அவனுக்கு அடிமையா கூட மாறி இருப்பானுங்க. சுதந்திர உணர்வு இருக்கிறவன், சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன், இந்த நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன், அடுத்த தலைமுறை வாழணும்னு நினைக்கிறவன், இவனுங்களை எதிர்த்து போராடி ஆகணும்ல. இல்ல எதிர்கட்சிகள் மாதிரி நம்மளும் இவனுங்கள்ட்ட சரண்டர் ஆகி போக முடியுமா? தைரியமா நின்று ஃபைட் பண்ணி இதை காலி பண்ணி ஆகணும். அதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால். அது செஞ்சுதான் ஆகணும் நம்ம. அதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா நாட்டுல ஜனநாயகம் இருக்காது, ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே இங்க வந்து ஜாதி மத பிரச்சனையை கிளப்பி விட்டு நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சைனாவும் நம்மளும் ஈக்குவலா தான் இருந்தோம், பொருளாதாரத்துல ஒரே அளவுல தான் இருந்தோம். இன்னும் சொல்ல போனா அவங்கள விட சைனாவை விட நமக்கு பல விதங்கள் அட்வான்டேஜ். நமக்கு ஆங்கில இங்கிலீஷ் நாலேஜ் இருந்து சாஃப்ட்வேர்ல நம்ம ஓரளவுக்கு அட்வான்ஸ் ஆயிருந்தோம். அடிப்படை கட்டமைப்புகள் வந்து இங்க பிரிட்டிஷ் காலத்துல இருந்து ஓரளவுக்கு பண்ணி வச்சாங்க. இது எதுவுமே இல்லாம சைனா வந்து அவன் சொந்த பலத்துல முன்னேறி வந்தான். தொண்ணூறுகள்ல பார்த்தோம்னா நம்மள வந்து ஈக்குவலா தான் இருந்தோம். என்னைக்கு இவனை இந்த நாசமா போல இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த பாபர் மசீது பிரச்சனையை கிளப்பினானுங்களோ மத பிரச்சனையை கிளப்பி இந்தியா இந்தியாவை துண்டாட ஆரம்பிச்சானுங்களோ அப்படியே பின்னாடி போயிடுச்சு. அவனு மேல வந்துட்டானு. இன்னைக்கு அவனுங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு காலனியா மாறிட்டு இருக்கோம். நேரடியா இல்லாம மறைமுகமா அவன் பொருள் இன்னைக்கு கொடுக்கலன்னா, அவன் உற்பத்தி பண்ணி கொடுக்கலன்னா இந்தியாவில பல தொழில்களே நடக்காது, பல பல பேருக்கு வேலையே இருக்காதுன்ற நிலைமை இங்க கொண்டு வந்துட்டானுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம இங்க ஆட்சி பண்ணவனுங்க மதம் ஜாதின்னு சொல்லி நாட்டை நாசப்படுத்தி நாட்டை பின்னாடி கொண்டு போய் வச்சிருக்கானுங்க ஏற்கனவே. இப்ப பத்தாவதுக்கு இப்ப பத்தாவதுக்கு இருக்கிற ஒரே பலம் இந்த ஜனநாயகன்ற ஒரு பலம் தான் நமக்கு. அதை வச்சுதான் ஓடிட்டு இருக்கு இந்தியா. இந்தியா இந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்குன்னா இந்த கான்ஸ்டியூஷன் வச்சும் இந்த ஜனநாயக உரிமை, ஓட்டு உரிமை, எலெக்ஷன் இதை வச்சுதான் ஓடிட்டு இருக்கு. அதையும் காலி பண்ணிட்டானுங்க இப்போ. அதையும் காலி பண்ணி சர்வாதிகாரிகள் பண்ணி சங்கிகள் ஒரு பக்கம் சர்வாதிகாரம் தானே பண்ணுவோம்னு ஒரு பக்கம் ஒரு கூட்டமா குழுவா சேர்ந்து கவர்மெண்ட்டை கேப்சர் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி எதிர்கட்சிகளையும் கேப்சர் பண்ணி அவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதுவுமே இல்லாம மக்கள் ஒரு பக்கம் நிக்கிறோம், அடிமையா நிக்கிறோம் இன்னைக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில இவங்களை எதிர்த்து சண்டை போடணும். சண்டை போட்டு தான் ஜெயிக்க முடியும். எவனையும் நம்பி பிரயோஜனம் கிடையாது. யாரு ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்டு தலையிடணும் இல்ல, எல்லாத்தையும் தூக்கி போட்டு மொத்தமா காலி பண்ணி என்னடா இவ்வளவு இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்கு, எவ்வளவு எவிடன்ஸ் கொடுக்குறோம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு, எவ்வளவு விஷயங்கள் போகுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு, வழக்குகளா, இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட வழக்குகளா, இவிஎம் எதிரான வழக்கு எவ்வளவு போகுது, எதையுமே அவனை கன்சிடர் பண்றது கிடையாது. நீங்க தேர்தல் கமிஷன் போய் பாத்துக்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டுருவானுங்க அவனுங்க. வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஒரு சரியான சுப்ரீம் கோர்ட்டா இருந்தா ஒரு நீதிபதி, ஒரு நியாயமான நீதிபதி எவ்வளவு தைரியமா கட்ஸ் உள்ள நீதிபதியா இருந்தான்னா மொத்தமா இவிஎம் காலி பண்ணிட்டு ஒழுங்கா தேர்தல் நடத்திட்டு வாங்கடான்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு முடிச்சு விட்டுருப்பானுங்க. இன்னைக்கு அப்படிலாம் எவனுமே கிடையாதுங்க நாட்டுல. இப்ப அவங்களுக்கு அங்க நம்பி பிரயோஜனம் இல்லை. எதிர்கட்சிகள் இப்ப மற்ற நாட்டுல இப்ப பங்களாதேஷ்லாம் நடந்துச்சு, ஃப்ராட் எலெக்ஷனை ஏத்துக்க முடியாது, இவிஎம் தடை பண்ணு, ஒழுங்கா எலெக்ஷன் நடத்த இல்லைன்னா வந்து நாங்க எலெக்ஷனை பாய்காட் பண்ணுவோம்னு சொல்லி நின்னாங்க. நீங்க அதோட விளைவு அங்க மூணு இதே மாதிரி மோடி மாதிரியே அடுத்தடுத்து ஜெயிச்சு வந்த அந்த ஹசீனா ஷேக் ஹசீனா காலி ஆகி எங்க இருக்குன்னே தெரியல. அன்னைக்கு இங்க அங்க வந்து இப்போ மக்கள் முன்னாடி நிக்கிறாங்க. அடுத்து நாங்க போராட்டம் பண்ண சொல்லி மக்கள் களத்தை பிடிச்சிட்டு அவங்க நிக்கிறா மக்கள் இன்னைக்கு. அப்ப எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அங்க வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து பயம் வந்து தூக்கி எறிய முடியுது. ஆட்சியாளர்கள் மக்களுக்கு ஒரு தைரியம் வருது. இங்க மக்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய எதிர்கட்சியும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டே நம்ப முடியல. அப்ப வேற என்ன வழி? மக்கள் தான் முன்னாடி வந்தாகணும். மக்கள் சும்மா வர முடியாது, தனித்தனி தனிப்பட்ட முறையில வர முடியாது. இப்ப நாங்களே இருக்கோம்னா நாலு பேர் இருக்கிறோம், ஒன்னா இருக்கிறோம், ஒன்னா இருந்து முன்னாடி நிக்கிறோம், இந்த ஊரா போறோம், பிரச்சாரம் பண்றோம், என்ன வேணாலும் பண்ணுங்கடா பாத்துக்கலாம்னு சொல்லிதான் தைரியமா நிக்கிறோம். இது பத்தாவது சொல்லிதான் ஒரு கட்சியை உருவாக்குறோம். எதுக்காக ஒரு கட்சியை உருவாக்குறோம்? இவங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சனாலதான் உருவாக்குறோம். ஒரு டீமா மக்கள் ஆர்கனைஸ் ஆகணும். ஒரு ஐயாயிரம் பேர் தாங்க இந்தியா பூரா எம்பி எம்எல்ஏ மொத்தத்துக்கு ஐயாயிரம் பேர் தான். இந்த ஐயாயிரம் பேர் தான் வந்து இந்த நூத்தி நாற்பது கோடி பேரையும் முட்டாளாக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஐயாயிரம் பேர் பார்த்து நடத்துறதா அரசாங்கம், அவன் போடுறதான் சட்டம், அவன் அவன் பார்த்து அப்பாயின்ட் பண்றதா நீதிபதி நீதிபதி எல்லாம் ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் எல்லாமே இந்த ஐயாயிரம் பேர் கீழே தான்.
இந்த ஐயாயிரம் பேர் சேர்ந்து நூத்தி நாற்பது கோடி பேர் ஆட்டி படைக்கிறானுங்க. இந்த ஐயாயிரம் பேரை ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கான் அவனை கையில வச்சுக்கிட்டு. எந்த கட்சியா இருந்தாலும், திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் எல்லா கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ எம்பி எல்லாத்தையும் அவன் தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறானு. அப்போ இவனை காலி பண்ணணும்னா நம்ம ஒரு ஐயாயிரம் பேர் சேர முடியாதா? தைரியம் முன்னாடி வந்து நிக்க முடியாதா? நின்று நம்ம வந்து ஃபைட் பண்ணி ஏன் ஒரு புதுசா ஒரு கட்சி எதிர்கட்சி இல்லைன்னா எதிர்கட்சி உருவாக்கித்தான் ஆகணும். வேற வழி எதுவுமே சூழ்நிலையில இருந்து தான் உருவாகும், தேவையில இருந்தா உருவாகும். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை காலி பண்ணணும்னா ஒரு ரியல் அப்போசிஷன் பார்ட்டி வேணும். சும்மா நாடகம் நடிச்சுட்டு மக்களை ஏமாத்துற எதிர்கட்சிகளால பிரயோஜனம் கிடையாது. ரியலா நின்று ஃபைட் பண்ணணும், இவிஎம் காலி பண்ணணும், அதுக்கு முன்னாடி நின்று ஃபைட் பண்ணணும். அதுக்கான ஒரு கட்ஸ் உள்ள எதிர்கட்சி உருவாகணும். அந்த வேலையை தான் நம்ம பார்த்தாகணும். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் அந்த கட்சியை உருவாக்குறோம், மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி. எல்லாத்துக்கும் மூளை இருக்குல்ல. இப்ப இவனுங்களுக்கு ஆர்எஸ்எஸ் காரங்க மட்டும் இல்ல, எட்டு மூளையா இருக்கு. நமக்கு இருக்கிற மூளை தான் அவனுக்கும். ஆர்எஸ்எஸ் பாப்பானுக்கு என்ன இருக்கு அதான் நமக்கும். அவன் சூழ்ச்சி பண்றான்னா எப்படி சூழ்ச்சி பண்றான்னு கண்டுபிடிச்சா அதை வீழ்த்தணும்ல. அதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு வழி இதுதான், நம்ம மக்களுக்குன்னு ஒரு கட்சி உருவாக்கி ஆகணும். இந்த நியாயம் எல்லாத்தையும் முதல்ல காலி பண்ணணும். ஆக்சுவலா இங்க ஜனாதிபதியில இருந்து பிரைம் மினிஸ்டர்ல இருந்து எல்லாமே ஃபேக்குங்க, எல்லாமே ஃபேக். இவிஎம்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனையுமே செல்லாதுன்னு அறிவிக்கணும். மக்கள் அந்த ஸ்டாண்டுக்கு வரணும். இவிஎம் தடை பண்ணு. இவிஎம்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அது எல்லா அரசாங்கத்தையும் காலி பண்ணு. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அது திமுக இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் கம்யூனிஸ்டா இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் எல்லா கவர்மெண்ட்டையும் கலைச்சிரு. கலைச்சிட்டு முதல்ல இருந்து வருவோம். வாக்கு சீட்ல தேர்தல் நடத்தும், முறையான வாக்காளர் பட்டியல் தயார் பண்ண, முறையான தேர்தல் முறையை கொண்டு வா. உலகம் பூரா இருக்கிற மாதிரி வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்து, ஒரு பொதுவான பாடியை வச்சு உருவாக்கி ஒரு நேர்மையான ஆட்கள் உருவாக்கி அந்த கண்காணிப்புல வந்து தேர்தல் நடத்தணும். அப்படி ஒரு டிமாண்டை உருவாக்கி மக்கள் வந்து களத்துக்கு வரணும். இதுதான் தீர்வு. இவிஎம் தடை பண்ணு. இவிஎம்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த மக்கள் பிரதிநிதி செல்லாது, மக்கள் பிரதிநிதி கிடையாது. இந்தியாவில் நடக்கிற மக்களாட்சியே கிடையாது. உண்மையான மக்களாட்சி வேணும்னா வாக்குச்சீட்டுல தேர்தல் கொண்டு வரணும். அந்த டிமாண்டை முன் வச்சு இந்தியா பூரா எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே நேரத்துல, நீ சொல்ற ஒரே நாடு ஒரே தேர்தல், ஆமா ஒரே நாடு ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துவோம். எல்லா பார்லிமெண்ட்டையும் பார்லிமெண்ட் சட்டமன்றம் எல்லாத்தையும் கலைச்சிரு. இவிஎம் தூக்கி போட்டு குப்பையில தூக்கி போட்டு எரிச்சிடாது எல்லாத்தையும். வாக்குச்சீட்டை கொண்டு வா, உலகம் பூரா இருக்கிற மாதிரி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தி ஒரு பொதுவான ஒரு அமைப்பு உருவாக்கி, இப்ப ஞானேஷ்குமார் மாதிரி உங்களுடைய அடிமையில வச்சுட்டு தேர்தல் நடத்தக்கூடாது. மக்கள் ஏத்துக்கக்கூடிய பொதுவான ஆட்கள் ஒரு பாடி உருவாக்கி, அதுல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருப்பாங்க, பல இன்டலெக்சுவல்ஸ் இருப்பாங்க, முக்கியமான ஆட்கள், அது மாதிரியான ஆட்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. பயந்துட்டு இருக்காங்க இவங்களுக்கு, இந்த சங்கி கூட்டத்துக்கு பயந்துகிட்டு. நேர்மையான ஆட்கள் இல்லாமல் இல்ல இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து முன்னாடி அவங்களை நிப்பாட்டி அவங்களுடைய கண்காணிப்புல மக்களுக்கு எல்லாம் வெளிப்படையா தெரியற மாதிரி தேர்தல் நடத்தி உண்மையான மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுக்கணும். உண்மையான எம்எல்ஏ, உண்மையான எம்பி, உண்மையான மாநில அரசு, உண்மையான மத்திய அரசு, அதுதான் மக்களாட்சி. அதை கொண்டு வந்து அவங்க மக்களை ஆட்சி பண்ணட்டும்.
அவங்களோட ஆட்சி நடக்கட்டும். அதுல குறைபாடு இருந்தா மக்கள் வந்து ஜனநாயக முறைப்படி கேட்கட்டும், போராடட்டும், அந்த சூழலை கொண்டு வரணும். நீங்க எந்த தத்துவம் வேணாலும் வச்சுக்கோங்க, எந்த சித்தாந்தத்தோட வேணாலும் வச்சுங்க, அது பிரச்சனை இல்லை. ஜனநாயகம் வேணும். முதல்ல ஜனநாயகம் இருக்கணும் இந்த நாட்டுல. அதுதான் உயிர் உயிர் நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஜனநாயகம் அழிஞ்சா இந்தியா அழிஞ்சிரும். இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை காப்பாற்றி வச்சிருக்கிறது அந்த ஜனநாயகம் தான், அந்த கான்ஸ்டிடியூஷன் உரிமை தான். அப்ப அதுக்காக முன்னாடி நின்று போராடுறதுக்கு, இந்த கோரிக்கை முன் வச்சு போராடுறதுக்கு ஒரு கட்சியை உருவாக்குறோம். அதை உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாலாயிரத்தி நானூத்தி எண்பது பேர் இது வரைக்கும் இந்த கட்சியில பதிவு பண்ணியிருக்காங்க சேர்றேன்னு சொல்லி. வெளிப்படையா வருவாங்க. இன்னைக்கு வருவா, வராமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் தமிழ்நாட்டுல சேர்ந்தா போதும். இந்த பலத்தை வச்சு இந்தியா பூரா இருக்கக்கூடிய இந்த உணர்வு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துடலாம். அதுக்கான வேலையில தான் இறங்கி இருக்கிறோம். அரசியலை உண்மையிலே வந்து மாற்றத்தை உருவாக்கணும், ஒரு நாடு நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறை வாழணும். எத்தனை நாளைக்கு வாழ்ந்துட போறோம், எத்தனை வருஷம் வாழ்ந்துட போறோம்? உங்களுக்கு பயந்து பயந்து அப்படின்னா சாதிச்சிட போறோம். அப்ப தைரியமா முன்னாடி வந்து இறங்கி நின்று ஒண்ணு சேர்ந்து ஃபைட் பண்ணி ஒரு நியாயமான தேர்தல் முறையை கொண்டு வரணும். ஒரு ஜனநாயகத்தை ரீஸ்டோர் பண்றதுக்கான இந்த போராட்டத்துல மக்கள் வந்து முன்னாடி வாங்க, கை கொடுங்க, சேர்ந்து இதை நம்ம சாதிப்போம்.